வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு மூன்று கிரகச் சேர்க்கைகள் இணைந்தால் ஏற்படும் பலன்கள் என்னென்னு இப்போ பார்க்க போகிறோம். சூரியன், செவ்வாய், புதன் ஒரு ராசியில் இணைந்திருந்தால் ஏற்படும் பலன்கள் என்னன்னா, பிரசித்தனாகவும் மல்யுத்தத்தை செய்கின்றவனாகவும் விசாரமில்லாது இருக்கின்றவனாகவும் குரூரனாகவும் லஜ்ஜை இல்லாதவனாகவும் சம்பத்து, மனைவி, புத்திரன் இவைகள் இல்லாதவனாகவும் இருப்பான். அடுத்தது சூரியன், செவ்வாய், குரு இவர்கள் ஒரு ராசியில் இந்த மூன்று கோள்களும் இணைந்திருந்தார்களே ஆனால் வாக்கு சாமர்த்தியம் உடையவனாகவும் அதிகமான சம்பத்துக்களை உடையவனாகவும் ராஜாவிற்கும் மந்திரிக்கும் சேனநாயகனாகவோ இருக்கின்றவனாகவும் சத்தியமான வார்த்தைகளை பேசுகின்றவனாகவும் மிகவும் குரூரனாகவும் இருப்பான். அடுத்தது சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கோள்களும் ஒரு ராசியில் இணைந்திருந்தால் கண்ரோகம் உடையவனாகவும் குலசிரேஷ்டனாகவும் சௌபாகிய யுக்தனாகவும் வாக்கு சல்லாபத்தோடு கூடியவனாகவும் தனம் முதலிய சம்பத்துக்கள் உடையவனாகவும் இருக்கிறான். அடுத்தது சூரியன், செவ்வாய், சனி இந்த மூன்று கோள்களும் ஒரு ராசியில் இருந்தார்களே ஆனால் அங்க குறைவு உடையவனாகவும் தனம் இல்லாதவனாகவும் எப்பொழுதும் வியாதிகளால் இம்சிக்கப்படுகிறவனாகவும் பந்துக்கள் இல்லாதவனாகவும் மிகவும் அறிவில்லாதவனாகவும் இருக்கிறான். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். தொடர்ச்சியாக மூன்று கோள்களை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டே வர போகிறோம்.